ஹலோ மக்களே, ஒரு வேலை வாய்ப்பை பற்றி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்கள்கிட்ட ஒரு பாஸ்போர்ட்டு இருந்தால் மட்டும் போதும், நீங்கள் வந்து நம்ம நாட்டில் இருந்து ஒரு வேலை பார்க்கலாம். எப்படின்னு சொல்லட்டுங்களா? இப்போ வந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்து நம்ம ஊரில் இருந்து, நம்ம தமிழ்நாட்டில் இருந்து ஃப்ளைட்டு இருக்குது. ஃப்ளைட்டில் இருந்து நம்ம ஸ்ரீலங்காவுக்கு போனோம்னாக்கா எப்படியும் ஒரு 8 ரூபாலேருந்து ஒரு 10 ரூபா அப் அண்ட் டவுனு வரும். சரிங்களா? அதுக்கு விசா வந்து ஃப்ரீ விசா தான். விசாவுக்கு வந்து ஒரு 1000 ரூபா வரும். நம்ம விசா வந்து அப்ளை பண்ணோம்னு வச்சிங்களேன் ஆன்லைனில், அது வந்து வந்துடும். அப்ளை பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் டிக்கெட்டை வந்து என்னைக்கு டேட்டில் நீங்கள் போகிறீங்களோ அன்றைக்கி டேட்டில் வந்து கொஞ்சம் பிஃபோராக நீங்கள் வந்து ஒரு மாதம் முன்னாடியோ ஒரு 20 நாள் முன்னாடி நீங்கள் போகிறது வந்து பர்ச்சேஸ் தெரிஞ்சு போயிடும். அப்படிங்கும்போது அந்த நேரத்துலேயே நீங்கள் வந்து புக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா டிக்கெட் ரேட்டு கொஞ்சம் ரேட்டு கம்மியாக வரும். எப்படின்னா ஒரு 10,000 ரூபா வர இடத்துல ஒரு 8,000 ரூபா வரும். ஓகேங்களா? இது இப்போ இது ஒன்று முடிஞ்சிருச்சு. என்ன பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க? இப்போ நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ நம்ம ஊரில் வந்து எல்லா பொருளுமே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, கிடைக்கிது. சரிங்களா? இப்போ ஸ்ரீலங்காவில் வந்து 1-2 பொருளுக்கு டிமாண்ட் இன்னமும் இருக்குது. எப்படின்னா நம்ம ஊரில் வந்து பட்டு புடவை வந்து 5000 ரூபாலேருந்து 5 லட்ச ரூபா வரையும் நம்ம ஊரில் பட்டு புடவை இருக்குது. இந்த 5 லட்ச ரூபா பட்டு புடவையும் நம்ம ஊரில் வாங்க ஆள் இருக்காங்க. 5000 ரூபா பட்டு புடவை வாங்கவும் நம்ம ஊரில் ஆள் இருக்காங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஸ்ரீலங்காவில் என்ன பண்ணுறோம்னாக்கா, இப்போ ஒரு பட்டு புடவை ரேட்டு வந்து 5000 ரூபா. ஓகேங்களா? ஸ்ரீலங்கா மதிப்பு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், அப்படி 3 மடங்கு ரேட்டு வருது. ஆமாம், நம்ம ஊர் ரேட்டுக்கும் ஸ்ரீலங்கா மணிக்கும் வந்து 3 மடங்கு ரேட்டு வருது. அப்படிங்கும்போது அந்த ஊர் காசுக்கு 75,000 ரூபா வரும். ஓகேங்களா? நம்ம ஊர் காசுக்கு 5000 ரூபானா ஸ்ரீலங்கா மணிக்கு வந்து 75,000 ரூபாலேருந்து வரும். ஏன்னா அந்த ஊர் காசுக்கு மதிப்பு இல்லை, அப்படி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு சேலை வந்து 5000 ரூபா, நீங்கள் அதில் வந்து ஒரு 4 சேலை போட்டிங்கனாக்கா எவ்வளோ வருது? 20,000 ரூபா வருது. 20,000 ரூபா பண்ணிங்கனாக்கா நம்ம ஊரில் ஸ்ரீலங்காவில் போய் விற்றீங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு அப்படியே 3 மடங்கு லாபம். ஆனால் நமக்கு லாபம் கிடைக்கிறது உங்களுக்கு ஒரு சேலைக்கு வந்து 5000 ரூபா லாபம் கிடைக்கும். சரிங்களா? 5000 ரூபான்னா 4 சேலைக்கு என்னாச்சு உங்களுக்கு? 20,000 ரூபா ஆயிடுச்சு. இப்போ நம்ம வாங்குறது 5000 ரூபா, விற்க போகிறது 3 மடங்குல அங்கே ஒரு மடங்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். சரிங்களா? இது ஒன்று. அது போக நம்ம ஊரில் வந்து இந்த அஞ்சரைப்பெட்டி, அந்த ஒரு வித்தியாசமான ஐட்டம்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அஞ்சரைப்பெட்டி, சென்ட்டு, கைலி, இந்த இந்த மாதிரி ஐட்டம்லாம் அங்கே கொஞ்சம் டிமாண்டு, ஸ்ரீலங்காவில் வந்து டிமாண்டு. ஏன்னா நான் இங்கே சவுதியில் இருக்கிறதுனால என்னோடய ஸ்ரீலங்கா மக்கள் உங்கள் ஊரில் ஏங்க இவ்வளோ இதாக இருக்குது அப்படின்னு அவங்க சொன்னதுனால நான் அவங்கள்ட்ட கேட்ச் பண்ணி கேட்டுட்டு என்னென்ன பொருள் உங்கள் ஊரில் டிமாண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எங்கள் ஊரில் இந்த மாதிரி பொருள்லாம் கொஞ்சம் டிமாண்டாக இருக்குது அப்படின்னாங்க. சரி, அப்போ ஒரு ஒரு பண்ணலாமா அப்படின்னா பண்ணலாங்க, கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் பண்ணணும் அப்படின்னாங்க. சரி, இப்போ என்ன பண்ணுறது? இப்போ வந்து நீங்கள் ஒரே பொருளை எடுத்துகிட்டு போகக்கூடாது. உங்களுக்கு லக்கேஜ் வந்து ஃப்ளைட்டில் வந்து 25 கிலோவில் தான் லக்கேஜ் கொடுப்பாங்க, சரிங்களா? அந்த லக்கேஜில் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 3 பட்டு புடவை, ஒரு 4-5 கைலி, அப்புறம் இந்த சொன்னேன் பார்த்தீங்களா அந்த அஞ்சரை பெட்டி, அந்த அஞ்சரை பெட்டி டப்பா இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு 4-5 பெட்டி, அது போக வேறு ஒரு 2-3 திங்ஸு, இது எல்லாமே சேர்த்து நம்ம ஊர் காசுக்கு ஒரு 25,000 ரூபா, ஒரு 30,000 ரூபாக்குள்ளே நீங்கள் சரக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா அந்த ஊர் காசுக்கு நீங்கள் வரும்போது 1.5 லட்ச ரூபா, சரிங்களா? 30,000 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துகிட்டு போவீங்க நம்ம ஊரில். நம்ம ஊரில் 30,000 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஸ்ரீலங்காவில் வந்து 1.5 லட்ச ரூபா உங்களுக்கு மதிப்பு பணம் கிடைக்கும். அந்த 1.5 லட்ச ரூபா மதிப்பில் நீ அதுலேருந்து 1%, அங்கே 3% நமக்கு 1% தான் நம்ம ஊர் கடைக்கு லாபம் கிடைக்கும். அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு ட்ரிப்புக்கு நீங்கள் போயிட்டு வந்தால் உங்களுக்கு வந்து 20,000 ரூபா கிடைக்கும், சரிங்களா? அது ஒன்று. இதுதான் இப்போ வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் வந்து இதை எப்படி செயல்படுத்துறது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பயப்படாமல் ஏர்போர்ட்டுக்கு போகணும், ஓகேங்களா? நீங்கள் வந்து பயப்படாமல் போகணும், டூரிஸ்ட் அந்த மாதிரி போக வேண்டியதுதான். நீங்கள் மாதத்தில் நல்லா நோட் பண்ணிக்கிங்க, மாதத்தில் ஒரு நாள் மட்டும்தான் போகணும். நம்மளுக்கு லாபம் கிடைக்குதுன்னு நீங்கள் அடிக்கடி போனீங்கன்னா நீங்கள் போகிறது டூரிஸ்ட் விசாவில் தான் போகிறீங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க, டூரிஸ்ட் விசா, ஓகேங்களா? டூரிஸ்ட் விசாவில் நீங்கள் சுற்றி பார்க்க தான் போகிறீங்க. அப்படிங்கும்போது அவங்க பாஸ்போர்ட்டில் உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். சரி, இவங்க நம்ம ஊருக்கு டூரிஸ்ட் தான் வந்திருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். நீங்கள் டூரிஸ்ட் தான் வரீங்கன்னு அவங்க பாஸ்போர்ட்லேயும் தெரிஞ்சிடும், சரிங்களா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பயப்படாமல் உங்களுக்கு 25 கிலோ லக்கேஜ், அந்த 25 கிலோ லக்கேஜில் நீங்கள் தேவையான பொருளை வாங்கிட்டு போக போகிறீங்க. மாதத்தில் ஒரு நாள் தான் நீங்கள் போகணும், சரிங்களா? அந்த மாதத்தில் ஒரு நாள் போனீங்கன்னா உங்களுக்கு சாலிடாக 25 ரூபாலேருந்து 30 ரூபா உங்களுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ், நல்ல பிஸ்னஸ் இது வந்து கிடைக்கும். எப்படின்னாக்க போயிட்டு வரலாம், ஓகேங்களா? இந்த மாதிரி நடக்குது. இதை வந்து நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திட்டீங்கன்னா நீங்கள் வந்து நம்ம ஊரில் இருந்து சம்பாரித்து நீங்கள் போயிட்டு வரலாம். நம்ம காசு கிடைக்குதுன்னு நீங்கள் மாதத்தில் 4 வாட்டி போயிட்டு போயிட்டு வந்தீங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும் ஏர்போர்ட்டில் இவங்க என்ன அடிக்கடி வராங்களே அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஏன்னா நம்ம போகிறது டூரிஸ்ட் விசாவில். அந்த டூரிஸ்ட் விசாவை நீங்கள் கனெக்ட் பண்ணி நம்ம ஊரில் ஒரு 30,000 ரூபா பொருளை 30,000 ரூபாய்க்கு தகுந்த பொருளை நீங்கள் வாங்கிக்கிட்டு அங்கே போய் பார்த்துட்டிங்கன்னா நல்லா சம்பாரிச்சிக்கலாம். அங்கே உள்ள வந்து இந்த கடைங்களில் போயிட்டு இந்த மாதிரி கொடுத்து அங்கே ஒரு ஹோட்டலில் போய் ரூம் எடுக்கணும். நீங்கள் ஒரு ரூம் எடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு பார்த்து ஒரு சீப்பான ரேட்டில் ஒரு 2 நாள் தங்குற மாதிரி தான் உங்களால் அங்கே இருக்க முடியும். ஒரு 2 நாள் சர்வே பண்ணிவிட்டு அங்கே உள்ளவங்களை வியாபாரிங்களை கனெக்ட் பண்ணி நீங்கள் இருந்துட்டிங்கனாக்கா உங்களுக்கு பெனிஃபிட்டு. அங்கே ஒரு 2-3 வியாபாரி கனெக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் அவங்களே உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு உங்களை வந்து சொல்லுவாங்க. சொல்லும்போது நீங்கள் வேணுங்கிற ஜாமானை வந்து நீங்கள் இங்கேருந்து வாங்கிட்டு போகலாம். அவங்க எல்லாமே கேட்பாங்க. நீங்கள் கேட்குறதெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு போனீங்கனாலும் அது உங்களுக்கு பிரச்சனை. சரிங்களா? நம்ம ஊரில் எல்லா பொருளுமே கிடைக்கும். அதனால் நமக்கு தெரியணும், சரி இதெல்லாம் கொண்டு போனால் நம்ம வந்து பிரச்சனை இருக்காது அப்படின்னு நினச்சா மட்டும் அவங்க சொல்கிற பொருளை நீங்கள் வாங்கிட்டு போகலாம். ஓகேங்களா? இப்போ எனக்கு கைலி வேணும், ஒரு 10 கைலி வேணும், இந்த சேலை கொண்டு வந்தீங்க நல்லா இருந்துச்சு, அந்த சேலையில் எனக்கு ஒரு 5 சேலை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட்டு, அது மாதிரி நம்ம பொருளை நம்ம வாங்கிட்டு போகலாம். அவங்க தப்பான பொருளெல்லாம் கொடுத்தா நம்ம வந்து ஆர்டர் எடுக்கக்கூடாது. ஓகேங்களா? இது முழுக்க முழுக்க நம்ம ஓனோட ரிஸ்கில் தான் நம்ம வந்து செய்யணும். ஆனால் வந்து பயப்படாமல் இந்த பிஸ்னஸை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக இந்த பிஸ்னஸ் வந்து நல்லபடியாக போகும். சரிங்களா? அது ஒன்று. அவங்க நம்பர் உங்கள் நம்பர் அவங்கள்ட்ட கொடுத்துருவீங்க, அவங்க நம்பர் நீங்கள் வாங்கிடுவீங்க. வாங்கிட்டிங்கன்னா எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் வந்து போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கலாம். அது ஒன்று. பாஸ்போர்ட்டில் நீங்கள் வந்து டூரிஸ்ட் விசாவில் தான் போகிறீங்க அப்படிங்கும்போது உங்களை கேட்பாங்க, எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு வந்து ஏர்போர்ட்டில் கேட்பாங்க. நீங்கள் சொல்லணும், நான் டூரிஸ்ட்டாக தான் வந்திருக்கேன் அப்படின்னு. நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா நம்ம ஊரில் வாங்குகிற பொருளை கொண்டு போய் அங்கே விற்றுருவீங்க. திரும்ப வரப்போ பணமாக எடுத்துகிட்டு வருவீங்க. லக்கேஜ் உங்களுக்கு இருக்காது, எம்டியில் தான் வருவீங்க. பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் லக்கேஜ் எம்டியாக வரும்போது என்ன ஏதாவது போகும்போது லக்கேஜ் இருந்துச்சு வரும்போது எம்டியாக வரீங்கன்னு ஒரு கேள்வி இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? அதுக்கு என்ன பண்ணுறீங்க தெரியுங்களா? இப்போ அங்கே உள்ள ஸ்ரீலங்காவில் நான் சொல்கிறேன், ஸ்ரீலங்காவில் வந்து அந்த தோல் ஐட்டம்னாக்கா நம்ம அந்த பேக்கு இந்த மாதிரி ஒரு நம்ம ஊரில் இல்லாதது இருக்குது, நம்ம ஊர்லேயும் இருக்குது. ஆனால் அங்கே கொஞ்சம் ரேட்டு சீப்பாக இருக்கும். எப்படின்னா இந்த ஹேண்ட்பேக்கு, இந்த லேடிஸ் ஹேண்ட்பேக்கு, லெதரில் பெல்ட்டு, இதெல்லாம் வந்து அங்கே ஹோல்சேலில் சீப் ரேட்டுக்கு கிடைக்கிதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இங்கே ஸ்ரீலங்கா ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்லியிருக்காப்புல, அது வந்து ஹோல்சேலில் கிடைக்கும். அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா அந்த இதை கொண்டு வந்து நம்ம ஊரில் நம்ம இங்கே யார் யார் நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அங்கே உள்ள வியாபாரிங்கள்ட்ட இந்த மாதிரி ஐட்டம்னு சொல்லி அதில் ஒரு லாபம் வச்சு நம்ம எம்டியை கொண்டு வராமல் அதில் ஒரு 10-15 கிலோ நம்ம லக்கேஜ் மாதிரி கொண்டு வந்தோம்னாக்கா, இப்படி வந்து நம்ம போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம்னாக்கா கரெக்டான பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு கரெக்டாக இருக்கலாம். சரிங்களா? இந்த பிஸ்னஸ் வாய்ப்பை தவற விடாமல் பண்ணுங்கள். உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அந்த கமெண்ட்டுக்கு நான் எனக்கு விளக்கத்தை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். ஓகேங்களா? பாய்.